வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல். ஸோ நீங்கள் எல்லாருமே TET எக்ஸாம் எழுதியிருப்பீங்க. கிட்டத்தட்ட நாலு புள்ளி எண்பது லட்சம் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா TET எக்ஸாம் எழுதியிருக்காங்க. ஸோ இவர்களுக்கு வந்திருக்க ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TET சீராய்வு மனுவுக்கு ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் கேஸ் எல்லாமே போயிட்டுருக்கு. ஸோ எல்லாருமே நிறைய எதிர்பார்த்த கேள்விகள் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு அப்படின்ட்டு தான் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. சில என்னுடைய மார்க்கு ஸ்கோருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெருக்கமாகவே தான் இருக்குது, டவுட்டு தான், எண்பத்தி ரெண்டு என்னால் ரீச் பண்ண முடியாது ஸோ அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. எல்லோருமே முன்வைக்கக்கூடிய சில முக்கியமான கேள்விகள் என்னென்னா எல்லாமே உங்களுக்காக நான் சொல்ல போகிறேன். டெட்டுடைய பாஸ் மதிப்பெண்களை குறைக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னன்றதை பற்றி எல்லாமே இந்த வீடியோவில் நான் உங்களுக்காக சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், அப்போ தான் என்ன சொல்லுவோன்னு தெரியுங்க. மற்ற மாநிலங்களில் TET தகுதி தேர்வு அப்படின்றது என்சிஆர்டியோடைய விதிமுறைகளின்படி வகுக்கப்பட்டிருக்கு. அதை யாராலையுமே மாற்ற முடியாது என்ற சூழ்நிலை தற்பொழுதுக்கு வந்திருக்கு. அதற்கு ஒரு சிறிய உதாரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உச்சநீதிமன்றத்தில் தற்பொழுது அரசு பள்ளியில் ஆசிரியராக இருக்கக்கூடிய ஆசிரியர்களும் கட்டாயம் TET தேர்ச்சி பெற வேண்டும் என்ற தீர்ப்புக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது TET அப்படின்றது அவசியமான ஒன்று. அந்த அவசியமான ஒன்றை எழுதுவதற்கு இன்னும் சில மாநிலங்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பாஸ் மதிப்பெண்கள் TET தேர்ச்சி அப்படின்ற மதிப்பெண்களை குறைச்சிருக்காங்க. ஏ எழுபத்தைந்து மதிப்பெண்கள் எடுத்தால் பாஸ் அப்படின்ட்டு நிறைய மாநிலங்களில் இருக்குது. ஸோ தமிழகத்தை பொறுத்தவரை எண்பத்தி ரெண்டு மதிப்பெண்கள் எடுத்தால் தாங்க பாஸு. ஸோ நிறைய மாநிலங்களில் எழுபத்தஞ்சு. இந்த இந்த கேஸ் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்திலையும் அமல்படுத்த போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக எழுபத்தைந்து எடுத்தால் பாஸ். அதே போல் எஸ்டி கம்யூனிட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அறுபது மார்க் எடுத்தால் கூட பாஸு. ஸோ அது மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டைம் வந்து ரிலாக்ஸேஷன் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ தேர்வு நடத்தப்பட்டிருக்கு என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ அதனால் பாஸ் மதிப்பெண்கள் குறைக்கணும் அப்படின்னு நிறைய பேர் கோரிக்கை வச்சுருக்காங்க. ஸோ டெட்டுடைய பாஸ் மதிப்பெண்கள் எழுபத்தைஞ்சாக மாறணும் அப்படின்னு கோரிக்கை வச்சுருக்காங்க. ஸோ TET எக்ஸாமுடைய தேர்வு முடிவுகள். ஸோ எல்லாருமே TET எழுதிட்டு ரிசல்ட்டுக்காக எல்லா மக்களுமே வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. TET வந்து பார்த்தீங்கன்னா நார்மலான எக்ஸாம் கிடையாதுங்க. ஓபி இந்த கம்ப்யூட்டர் பேஸ்டு சிபிடி எக்ஸாம் எல்லாம் கிடையாது. ஸோ ஓஎம்ஆர் முறையில் எழுதுறதுனால ஓஎம்ஆரில் மேனுவலாக திருத்தம் பணிகள் எல்லாமே உடனடியாக ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஏன்னா அடுத்தடுத்து TET தேர்வுகள் நடைபெற்று கொண்டே இருக்குது. அடுத்து சிறப்பு டெஸ்ட்டு TET தேர்வு வந்து பார்த்திங்கன்னா ஜனவரியில் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ ஆண்டுக்கு ஆறு முதல் எட்டு TET தேர்வுகள் நடத்தப்படும் அப்படின்ட்டு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் குறிப்பிட்டு சொல்லிட்டார். ஸோ கண்டிப்பாக இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் பெருமக்கள் TET எழுதி பாஸ் பண்ணோம் அப்படின்ற கட்டாயத்தில் இருக்கிறதுனால சிறப்பு TET அடுத்தடுத்த TET தேர்வுகள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்துட்டே தான் இருக்குது. TRB அதிகாரியோட தொடர்பு கொண்டு கேட்டப்போ அவங்க சொல்லியிருக்க அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ துரிதமாக வந்து லேட்டெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஸோ எல்லாமே தெரி ப்ராசஸ் எல்லாமே போயிட்டுருக்கு. கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ஒரு இருபது தினங்கள். ஸோ வரக்கூடிய டிசம்பர் பதினைஞ்சு பதினாறு அந்த தேதிகளுக்குள்ளார உங்களுக்கு நூறு சதவீதம் TET எக்ஸாமுடைய ரிசல்ட்டு அதிகாரப்பூர்வமாக நம்ம வெளியிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு மாத காலம் தான் இருக்குது, ஒரு மா இன்னொரு இருபது நாள் தான் இருக்குது. அதுக்குள்ளார TET எக்ஸாமுடைய ரிசல்ட்ஸ்ன்றதை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாங்க. ஸோ சில தடைகளை தாண்டி எப்படி உங்களால் எக்ஸாம் முயற்சி வெற்றி பெறணும் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ கண்டிப்பாக டெட்டுடைய மதிப்பெண்கள் குறைக்கப்படும் கண்டிப்பாக. அதே போல் இரண்டாயிரத்தி பதிமூணில் டெட்டில் பாஸ் பண்ணவங்களுக்குண்டான போஸ்டிங்கும் போட போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதற்குண்டான அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் நாளுக்கு நாள் போயிட்டே தாங்க இருக்குது. கண்டிப்பாக இரண்டாயிரத்தி பதிமூணில் TET பாஸ் பண்ணவங்களுக்கு உண்டான போஸ்டிங்ஸ் எல்லாமே போட போகிறாங்க. ஸோ அதே மட்டுமே இல்லை, பகுதி நேர ஆசிரியர்களுடைய பணி நிரந்தரத்துக்குண்டான அறிவிப்பையும் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலமாக அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் விரைவில் பப்ளிஷ் பண்ணுவார் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.